கோயில்ல இருந்து நீங்க வெளியே வரும்போது உங்களை விட்டு போயிடும். அப்படி நிறைய பேர் அதை பண்ணிட்டு எனக்கு சொன்னாங்க, அம்மா உண்மையிலேயே எங்க தெருவாசல்லையே எங்க பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாமலே போயிடுச்சுன்னு. நான் உங்களுக்கும் சொல்றேன், நீங்க துர்கேன்னு இல்லை, இங்க அம்பாள் வந்து முப்பெரும் தேவியாக நமக்கு இங்கே காட்சி தரக்கூடிய அம்பிகை. நீங்க இந்த நாச்சி அம்பாளை என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் அவ முன்னாடி நீங்க ஒண்ணுமே கேட்க வேணாம், அவ கண்ணை நீங்க பார்த்துட்டு பேசாம நின்னீங்கன்னா போதும். எப்பேற்பட்ட மனநடுக்கமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட மன உளைச்சலாக இருந்தாலும், தூக்கம் இல்லை, என்ன காரணம்னு தெரியல, பெருசா பிரச்சனை இல்லை, ஆனா ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியே என் உள்ளுணர்வு சொல்லுது, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அவ முன்னாடி நின்னுட்டு அப்புறம் வீட்டுக்கு போங்க. அந்த பிரச்சனை கோயிலிருந்து தாண்டும் போதே உங்களுக்கு என்ன பண்ணாது, இருக்கவே இருக்காது. ஏன்னா அவள் நமக்கு தைரியத்தை தரக்கூடியது. எதை செஞ்சாலும் தைரியமா செய்யணும். இந்த மன ஊக்கம். விடிஞ்சா ராமருக்கு பட்டாபிஷேகங்க. இரவிலே மாச்சாந்தாய் கைகேசி கூப்பிட்டு சொன்னார், சொத்தெல்லாம் தம்பிக்கு தான், நீ வீட்டை விட்டு காட்டுக்கு போடான்னு. எந்த பையன் காட்டுக்கு போவான்? இப்ப நேரா கோர்ட்டுக்கு தான் போவான். பாட்டன் வழி சொத்து தகப்பனார் ஒரு பிள்ளைக்கு தர உரிமை இல்லைன்னு. ஆனா ராமர் என்ன சொன்னார்? என் தம்பி பெற்ற செல்வம் நான் பெற்றதன்றோன்னு, பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோன்னு கானகம் போனாரே. ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். அப்புறம் தெய்வ வடிவம் தரும். அவளை பார்த்தா அவளை மாதிரியே நம்மளும் மாறிடுவோமா. அவளை பார்க்க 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 அவளுடைய ரூபமே நம்முடைய ரூபமாக மாறும். அதான் சில பேரை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும், சில பேரை பார்த்தா இதையெல்லாம் ஏண்டா பார்த்தோம்னு தோணும். அந்த தேஜஸ் அவளை பார்க்க பார்க்க நமக்கே அந்த தேஜஸ் வரும்னார். தெய்வ வடிவம் தரும். அப்புறம் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும். சுற்றமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், எப்படா இவன் வீழ்வான் அப்படின்னு நினைக்கிறவன் பக்கத்துல நம்மள இல்லாம அவ காப்பாத்துவான். நம்மளை சுத்தி இருக்கிறவங்களே தான் நமக்கு பகை. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு பகை வெளியில இல்லைங்க, என் வீட்லயே தாங்க இருக்குது அப்படிம்பாங்க. நிறைய குடும்பங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அண்ணன் வளர்ந்தா தம்பிக்கு பிடிக்காது, அக்கா நல்லா இருந்தா தங்கச்சிக்கு பிடிக்காது, மாமா நல்லா இருந்தா மச்சானுக்கு பிடிக்காது, யார் நல்லா இருந்தாலும் தெருவுல இருக்கிற பல பேருக்கு பிடிக்காது. என்ன நல்ல புடவை கட்டிட்டு போல. ஒரு முறை ஒரு அம்மா என்கிட்ட சொன்னா, அம்மா நான் நல்ல புடவை கட்டிட்டு எங்க தெருவுல போயிட்டு திரும்பி வந்தேன்னா வரும்போது அந்த புடவை கிழிஞ்சிடுது, என்னதான் கண்ணு வைப்பாளுங்களோ தெரியல, நான் என்ன அம்மா பண்றது, என்ன நான் என்னம்மா அதுக்கு பண்ண முடியும், என்ன ஒண்ணு அவ்வளவு தூரம் உங்க ஊர்ல பாக்குறாங்க போல இருக்குது, என்ன ஒரு புருஷன் கூட பைக்ல போக முடியலமா, ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஆசையா அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்ல முடியல என்ன. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மள இந்த உலகம் எவ்வளவு நோக்கி பார்த்து கொண்டே இருக்குது. அப்ப சுத்தி இருக்கிறவங்க நல்ல எண்ணம் உடையவர்களாக இருக்கணும். அந்த நல்ல எண்ணம் உடையவர்கள் இல்ல அப்படின்னா நம்ம மகிழ்ச்சியா வாழவே முடியாது. ஒரு நல்ல புடவை கட்டினாலோ ஒரு நல்லதுனாலோ சுத்தி இருக்கிறவங்க பாராட்டணும், நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கிறீங்க, நீங்க உங்க வீட்டு விசேஷம் நல்லா பண்ணி பண்ணப்பா உனக்கு என்ன உனக்கு வேலை செய்யதான் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, எங்களை மாதிரியா விசேஷம்னா உங்களை மாதிரி எல்லாம் நடத்த முடியுமா? இப்போ பேசும்போதே நீங்க தெரிஞ்சுக்கலாம் உள்ள எவ்வளவு எரியுதுன்னு. அந்த மாதிரி இல்லாத ஒரு நல்ல இனம் தரும் அம்பாளுடைய கருணை. நம்மை சுத்தி நல்லவங்களை மட்டும்தான் வைப்பாள், தீயவர்களை எல்லாம் அவளே என்ன பண்ணிடுவா, அகற்றி விடுவாள். ஏன்னா அவருக்கு துர்க்கைன்னு ஒரு பேர் உண்டு. துர்க்கம் அப்படின்னா அகழி. நம்மள அப்படியே ஒரு அகழி மாதிரி நம்மளை சுத்தி அவள் காப்பாற்றி தருவாள். நல்ல இனம், உறவு, சுற்றம், நட்பு எல்லாம். அப்ப அவர் ரொம்ப அழகா நமக்கு சொல்ற, வாழ்க்கையில இதெல்லாத்தையும் நமக்கு தரக்கூடியவள் யாரு அப்படின்னா அம்பாள். என்னென்ன வேணுமோ அத்தனையும் நமக்கு அருளக்கூடியவள். அந்த அருள் என்பது பரிபூரணமான அருளாக நமக்கு இருக்கும். ஏதோ நம்ம இப்படிதான் அப்படின்னு அதை எதிர்பார்க்கவே முடியாது.